இனிமையாக திருக்குறளின் முதல் பத்து பாடல்களை இன்று வந்தவுடன் நமக்கு ஐயா அவர்கள் அழகான ஒரு ஒரு அழைப்புகளை தந்தார்கள். பாவலர் ஒரு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய எழுத்தடவுகள் வெளியீட்டு விழா செய்தி நமக்கு தந்தார்கள். ஐயா பாவலர் ஒரு பெருஞ்சித்திரனார் அவர்கள் இந்த முதல் பத்து பாடல்களையும் அற முதல் உணர்தல் என்று அதிகார தலைப்பிட்டிருப்பார்கள். இந்த ஐயா அவர் இந்த அழைப்புகளை பார்த்தவுடன் அந்த நினைவு எனக்கு வந்தது. கடவுள் வாழ்த்து என்ற தலைப்பிற்கு மாற்றாக அற முதல் உணர்தல் என்ற ஒரு தலைப்பை தந்திருப்பார்கள். அந்த வகையில் நல்ல ஒரு துறை வாழ்த்து பாடிய அன்பு தம்பி அவர்களுக்கு நன்றிகளை வாழ்த்துக்களையும் கூறி, இன்று திருக்குறள் ஆய்வு மையத்தில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டாவது கூட்டம். கிட்டத்தட்ட பொருட்பாலில் இன்னும் இது முடிந்தால் இரண்டு அதிகாரங்களே உள்ளன. அறத்துப்பால் முடிந்து பொருட்பால் முடிய போகிறது. அந்த வகையில் இன்று இரவு என்னும் தலைப்பில் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாலை நேரத்தில் இரவு குறித்து ஆய்வு செய்ய இருக்கிறோமா, அந்த இரவு தானா என்று ஐயம் எழுகிறது. எந்த இரவை பற்றி ஐயா வள்ளுவன் சொல்கிறார்? ஒருவேளை அடுத்து காமத்துப்பால் வருவதாக வருவதற்காக இங்கேயே கொடுத்து விட்டாரா உச்சரத்தை என்று கூட என்னால் இரவு, இரவச்சம், கயமை என்றெல்லாம் வருகிறது. ஐயா எப்பொழுதுமே பின்வருவதற்கு முன்பு யானை வரும் முன்னே மணி அடித்து விடும் வழக்கமுடையவர். அதிகாரம் தொடுப்புகள் அப்படித்தான் இருக்கும் சரம் சரமாக. அந்த வகையில் இரவு என்ற அதிகாரத்தை இன்று நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஏனென்றால் உலகத்தை எந்த ஒரு மருந்தினாலும் தீர்க்க முடியாத ஒரே நோய் பசி. நம்முடைய தமிழ் பாடல் சொல்வது போல ஒரே நேரத்தில் இரு இரு வேளைக்கான உணவையும் சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டாலும் அடுத்த வேளை பசிக்க மாட்டேன் என்றாலும் இருக்காது. அந்த வகையில் மனிதனுக்கு மனிதனை பிடித்த தீராத ஒரு நோய் பசி. அந்த பசி எடுக்கும் போது பொருளற்றவர்கள் அல்லது இயலாதவர்கள் எப்படி தன் வாழ்க்கையை ஓட்ட முடியும் என்ற மனதை கருத்தில் கொண்டு பிச்சை எடுப்பது அல்லது இறப்பது அல்லது யாசிப்பது அவ்வளவு இழிவானதா என்பதை வள்ளுவரிடம் கேட்டு பார்த்தால் ஒரு பத்து பாடல்கள் தருகிறார். அது இனிமையானது அழகானதா என்று வள்ளுவரிடமே நாம் உரைத்தால் இரவச்சம் என்று அடுத்த பத்து பாடல்களையும் தருகிறார். வள்ளுவர் உண்மையிலேயே பல்வேறு துறைகளிலும் அதிகாரங்களிலும் இது போன்ற முடிச்சு வேலைகளை செய்தார். அந்த முடிச்சுக்களை அவிழ்த்து அதை முல்லைப்பூ போன்று மனம் வீச வைப்பதே நம்முடைய அனைவருடைய ஆய்வுகள் இன்று இருக்கும் என கருதி இந்த கூட்டத்திற்கு வந்த உங்கள் யாவரையும் வருக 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 என ஒவ்வொருவராய் வரவேற்று இந்த கூட்டத்தில் வழக்கம் போல் நல்ல முறையில் தலைமை தாங்கி இரவு என்ற அதிகார தலைப்பிற்கு நல்ல ஆய்வு கருத்துக்களை கூறி எங்களை வழிகாட்ட எங்கள் அன்பெல்லாம் கவர்ந்த எங்களுடைய பாசத்துக்குரிய ஐயா திருக்குறள் மு. குமரிச்செல்வனார் அவர்களை தலைமையுரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.